வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச விண்வெளி நிலையம் அப்படின்னு சொல்லி ஒரு விண்வெளி நிலையம் இருக்கு. இந்த விண்வெளி நிலையத்துல நம்ம இந்தியா வம்சாவளியை சார்ந்த சுனிதா வில்லியம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியும் அதுல இருக்காங்க. அதுபோக உடன் இருக்கக்கூடிய நிறைய விண்வெளி வீரர்களும் அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறாங்க. இது பூமியிலிருந்து அந்த இடத்துல தொங்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனா இருக்கு. நினைச்சு பாருங்க, பூமிக்கு அப்பால் இருக்கக்கூடிய பூமியை சுத்தக்கூடிய ஒரு விண்கலன்ல, ஒரு செயற்கைக்கோள்ல நாம இருந்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும், அங்கிருந்து ரெகுலரா பூமியை பார்த்துட்டு இருந்தோம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கறத நீங்க கற்பனை பண்ணி பாத்துக்கங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, தன் உயிரையும் துச்சமென எண்ணி அந்த இடத்துல போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மனித குலத்திற்கான எதிர்காலத்துக்காக அங்க போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்க அந்த சமயத்துல அங்க ஏதாவது ஒரு சின்ன வான் பொருள், வான் பொருள்னா நார்மலா விண்கல் அந்த மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரியான விண்கல் பூமியை தாக்க வந்தாலோ இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கவங்களுக்கு ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான ஆபத்து எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கிருந்து மனிதர்களால் அனுப்பி வைக்கப்பட்ட நிறைய செயற்கைக்கோளோட செயலிழந்த உதிரி பாகங்கள் இன்னும் நம் பூமியவே ஆர்பிட் பண்ணிக்கிட்டு சுத்திக்கிட்டே இருக்கு. இது எல்லாமே ஒருவேளை நம்ம அந்த சர்வதேச விண்வெளி மையத்தை நோக்கி வந்துச்சு அப்படின்னா இவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேக்சிமம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி அதையும் மீறி மோதிச்சு மோதிருச்சு அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறிடும் அப்படிங்கிறதா உண்மை. இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யாவோட செயற்கைக்கோள் ஒண்ணு வெடிச்சு சிதறி இருக்கு அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. இந்த வெடிச்சு சிதறினதை இவங்களுமே உணர்ந்திருக்காங்க. யாரு? நம்ம விண்வெளி வீரர்கள். அவங்களுக்குமே என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு செய்தி ரஷ்ய விண்வெளி செயற்கைக்கோள் வெடிச்சு சிதறிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவங்களுமே என்ன பண்றாங்க, ஆயத்தமாயிட்டாங்க. நம்ம எப்படி எஸ்கேப் ஆகலாம், எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆயத்த பணியில உள்ள இருந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த விண்வெளி அந்த செயற்கைக்கோள் வெடிச்சு அதுல இருந்து இருக்கக்கூடிய அந்த விண்வெளி கழிவுகள்லாம் வந்து இது மேல மோதிச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அடைஞ்சிருக்கும். பட் நல்ல விதமா அது நடக்கல அப்படிங்கிறதா உண்மை. இதைத்தான் சொல்ல வந்தேன். இந்த மாதிரி சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்கும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து என்ன? அது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.